பிரபல தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தானே சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல் ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ சீரியலில் ரோஹிணி கிரிஸை ஸ்கூலில் சேர்த்துட்டு வெளியில் வர்றாங்க. அப்போ கிரிஸு உன் கூட வரவே மாட்டே அழுகிறாரு. அதுக்கு ரோஹிணி நீ படிக்கணுப்பா இங்கே இருன்னு சொல்லிட்டு ஸ்கூல்லே கிரிஸை விட்டுட்டு ஸ்கூலை விட்டு வெளியில் வரும்போது எதிர்பாராத விதமாக அவங்களுடைய அம்மா லட்சுமியை பார்த்துடுறாங்க. அப்போ ரோஹிணி லட்சுமியை பார்த்து நீ ஏன் கிரிஸை விட்டுட்டு போன அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு லட்சுமி நான் ஒன்றும் அனாதை விட்டுட்டு போகலையே, அவன் நான் அவனுடைய அம்மா கிட்ட தானே விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு ரோஹிணி நீ இனிமேல் இங்கெல்லாம் இருக்காத, நீ பேசாமல் சித்தி கூட இரு, நான் உனக்கு பணம் அனுப்புறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு லட்சுமி உன் பணம்லாம் எனக்கு தேவையில்லைன்னு கோபம் சொல்லிட்டு போயிடுறாங்க. லட்சுமி ஃபர்ஸ்ட் ஸ்டாப்ல நின்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கே எதிர்பாராத விதமாக அந்த இடத்துக்கு மீனா வர்றாங்க. மீனாவை பார்த்ததுமே லட்சுமி கண் கலங்கி அழுகுறாங்க. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், கிறிஸ் அவனோட அம்மா கிட்ட இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் விட்டுட்டு போனேன் லட்சுமி சொல்கிறாங்க. நான் ஒரு பெரிய பாவி, உன்னையும் முத்து தம்பியும் ஏமாத்திட்டேன்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்துக்கு பஸ் வந்துடுது. லட்சுமி நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறி போயிடுறாங்க. இப்படி இந்த சீரியலில் அம்மாவாக பாட்டியாக ரொம்பவே யதார்த்தமாக தன்னோட நடிப்பை வெளிப்படுத்தி எல்லார் மனசுலையும் இடத்த பிடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த சீரியலில் லட்சுமியாக நடிக்கிற நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்க யார் அப்படிங்கிறதையும் அவங்க இதற்கு முன்னாடி எந்தெந்த சீரியலில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றியும் அவங்க எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோஹிணி அவங்களுடைய அம்மாவாகவும் கிரிஸ் அவருடைய பாட்டியாக லட்சுமி கதாபாத்திரம் நடிச்சுற நடிகையுடைய ரியல் நேம் சுதா. இவங்க தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு இவங்களுடைய பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டதா திருமணம் செய்யப்பட்டிருக்குது. ஆனால் இவங்களுடைய திருமண வாழ்க்கை ஒரு சில வருடங்களே முடிவுக்கு வந்திருக்குது. ஆமாங்க, இவங்க சிங்கிள் மதராக இருந்ததா இவங்களுடைய ரெண்டு பெண் பிள்ளைங்களையும் வளர்த்துருக்காங்க. தன்னுடைய பிள்ளைங்களுக்கு இப்போ திருமணம்லாம் செஞ்சு வச்சுட்டாங்க. இவங்க இந்த இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம் இவங்களுடைய கணவர் தானாங்க. ஆமாங்க, இவங்க திருமணம் ஆன பிறகு கிட்டத்தட்ட 15 வருஷங்கள் உங்கள் கணவரோட சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. அந்த டைமில் இவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்திருக்காங்க. இவங்க ரொம்பவே சந்தோஷமாக அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் உங்கள் கணவரால் இவங்க மனதாலும் உடலாலும் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆமாங்க, இவங்களுடைய கணவர் தவறான உறவுல இருந்திருக்காரு. இந்த விஷயத்த இவங்க உங்கள் மகள்களோட வெளியில் போகும்போது இவங்க கணவர் தவறாக நடக்கிறத பார்த்துருக்காங்க. அதை பார்த்துட்டு இவங்க மனசளவில் ரொம்பவே உடஞ்சி போயிருக்காங்க. அதன் பிறகு தான் தன் கணவரிடமிருந்து விவாகரத்து விட்டு பிரிஞ்சிட்டாங்க. இவங்க கணவரை விட்டு பிரிஞ்ச பிறகு ஏதாவது வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு நியூஸ் பேப்பரை பார்த்துருக்காங்க. அப்போ தான் நியூஸ் பேப்பரில் சீரியலுக்கு என்ன ஆடிஷன் நடக்குது அப்படின்னு நியூஸ் வந்திருக்குது. அதை பார்த்துட்டு இவங்க ஆடிஷனை அட்டன் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல 2 நாளைக்கு முன்னாடி ஆடிஷன் முடிஞ்சிருச்சுட்டு அங்கே இருந்த ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் ஒரு பெண்மணி சொன்னாங்களா, நீங்கள் திருச்செல்வம் சாரை போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக சீரியல் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதன் பிறகு இவங்க திருச்செல்வம் சார் ஆஃபீஸில் போயிட்டு பார்த்துருக்காங்க. அந்த ஆடிஷன்லேயே கலந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க செலக்ட் ஆகிட்டாங்களாம். ஆமாங்க, நாதஸ்வரம் அப்படிங்கிற சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் சுதா இவங்க இந்த சீரியலில் புஷ்பா அப்படிங்கிற கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்க. புஷ்பா கதாபாத்திரம் ரசிகர் மத்தியில் நல்லா வரவேற்பு பெற்றுருந்துச்சு. இவங்களுக்கு பேரும் புகழும் கூட வாங்கி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதனால் சுதா தன்னுடைய பேரை சுதா புஷ்பா அப்படின்னு மாற்றிக்கிட்டாங்க. நாதஸ்வரம் சீரியலும் சூப்பர் ஹிட் ஆனதை அடுத்து ரீடெலிகாஸ்ட் பண்ணாங்க. இந்த சீரியலுக்கு பிறகு வாணிராணி, வானத்தை போல, யாரடி நீ மோகினி என அடுத்தடுத்து பல சீரியல் நடிச்சாங்க. தற்சமயக்கும் பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க வீரா சீரியலில் வீராங்குடைய அம்மா கதாபாத்திரத்திற்கும், சிறகடிக்க சீரியலில் ரோஹிணியோட அம்மாவாக லட்சுமி கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சுதா உங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இவங்க நடித்த சீரியலில் எந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சுதா உங்களுக்கு அடுத்தடுத்து சினிமா சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சி இவங்க பெரிய நடிகையாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.